இந்தியாவில் வட மாநிலங்களில் ஆண் பெண் விகிதாச்சாரம் வெகுவாக மாறுபட்டு காணப்படுகிறது. இந்தியாவின் சில இடங்களில் திருமணத்திற்கு பெண் கிடைக்காமல் ஆண்களை ஆண்கள் திண்டாடி கொண்டும் இருக்காங்க. ஆனால் ஐரோப்பாவில் உள்ள லாட்வியா என்ற நாட்டில் ஆண்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் பெண்கள் ஆண் துணை இல்லாமல் சிரமப்படுகிறாங்க. சொந்த நாட்டில் துணை கிடைக்காமல் வெளிநாடுகளிலாவது துணை கிடைக்குமா என்று தேடியும் செல்கிறாங்க. லாட்வியா நாட்டில் பணி செய்யும் இடங்களில் பெரும்பாலும் பெண்கள் தான் இருக்காங்க. இது குறித்து அந்த நாட்டைச் சேர்ந்த டேனியா கூறுகையில், நான் வேலை செய்யும் இடத்தில் பெரும்பாலும் பெண்களையே பார்க்க முடிகிறது. அவர்களுடன் சேர்ந்து பணிபுரிவது மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஆண்களும் இருந்தால் பேசுவதற்கு நன்றாக இருக்கும் எனவும் கூறியிருக்காரு. அவரது தோழி ஜனா இதை பற்றி கூறுகையில், இங்குள்ள பெண்கள் தங்களது துணையை தேடி வெளிநாடுகளுக்கு செல்கிறாங்க. சில பெண்கள் வீட்டில் ஆண்களால் மட்டுமே செய்யக்கூடிய பிளம்பிங், வயரிங் போன்ற வீட்டு வேலைகளுக்காக ஆண்களை மணிக்கணக்கில் வாடகைக்கு எடுத்துக்கொள்கிறாங்க. சில ஏஜென்சிகளும் செயல்படுகிறது. வாடகை கணவர்களும் ஆன்லைன் மற்றும் தொலைபேசி மூலம் கிடைக்கிறாங்க. அவர்களையும் பெண்கள் மணிக்கணக்கிலேயே வாடகைக்கு எடுத்து வருகிறாங்க. அவர்களை பயன்படுத்தி வீட்டு வேலையை செய்ய சொல்வதோடு தங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்கிறாங்க. லாட்வியாவின் ஆண்களின் ஆயுட்காலம் குறைவாகவே உள்ளது. இதற்கு முப்பத்தி ஒரு சதவீதம் ஆண்கள் புகைப்பிடிக்கிறாங்க. இதனால் அவர்கள் குறைந்த வயதிலேயே இறக்க நேரிடுகிறது. அதே சமயம் ஆண்கள் அதிக உடல் எடையுடன் இருக்கிறாங்க. இதற்கு அறுபத்தி ஐந்து வயதை கடந்த பெண்கள் ஆண்களை விட இரண்டு மடங்கு அதிகமாகவே இருக்காங்க. கணவர்களை வாடகைக்கு எடுப்பது லாட்வியாவில் மட்டுமல்ல, இங்கிலாந்து போன்ற நாடுகளிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்தே இருந்து வருகிறது. இங்கிலாந்தில் வாடகை கணவர்கள் முழுமையாக முன்பதிவு செய்யப்பட்டு வழங்கப்படுகிறாங்க. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.